இந்தியால மிகப்பெரிய ஐடி நிறுவனங்கள் அப்படின்னு நம்ம கணக்கெடுத்து பார்த்தோம்னா அதுல காக்னிசன்ட்டுக்கும் கண்டிப்பா ஒரு குறிப்பிடத்தக்க இடம் இருக்கு. அந்த Cognizant நிறுவனத்துல இந்த நிதியாண்டுல அவங்களோட ஊழியர்களுக்கு சம்பள உயர்வு போடுறதுல ஒரு பெரிய சர்ச்சை எழுந்திருக்கு. அது என்ன அப்படின்னா, ஊழியர்களுக்கு ஆண்டுதோறும் போடுற அந்த சம்பள உயர்வு இந்த முறை 1% தான் ஊதிய உயர்வு போட்டிருக்காங்க. இது Cognizant ஊழியர்களுக்கு மட்டும் இல்ல, ஐடி துறையே ஒரு பெரிய அதிர்ச்சிக்குள்ளாக்கியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஏன் அப்படின்னா, இந்த Cognizant நிறுவனத்துக்கு யூஎஸ்ல தான் தலைமையிடம் இருக்கு. யூஎஸ்ல தலைமையிடம் இருந்தாலும் கூட இவங்களோட எம்ப்ளாயீஸ்ல 70% பேர் இந்தியர்கள் தான். கிட்டத்தட்ட 2,50,000 ஊழியர்கள் அந்த கம்பெனில வேலை பார்க்குற சூழ்நிலையில அதுல 70% இந்தியர்கள் அப்படிங்கும்போது பெருவாரியான இந்தியர்கள் அங்க வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இந்த நிறுவனம் கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதம் அவங்களோட ஊழியர்களுக்கு சம்பள உயர்வு கொடுத்தாங்க. அதுல எவ்வளவு சதவீதம் அப்படின்னு பார்க்கும்போது குறைஞ்சபட்சம் 7% இருந்து அதிகபட்சமா 11% வரைக்கும் அவங்க சம்பள உயர்வு கொடுத்தாங்க. அதே மாதிரி இந்த ஆண்டும் அவங்களுக்கு ஏப்ரல் மாசம் சம்பள உயர்வு வரும் அப்படின்னு எதிர்பார்த்துட்டு இருந்த சூழ்நிலையில அது ரொம்ப தாமதமாகி இந்த ஆகஸ்ட் மாதம் தான் வந்திருக்கு. ஸோ இந்த சம்பள உயர்வு போடுறதுலே கிட்டத்தட்ட 4 மாதங்கள் தாமதம் ஆயிருந்தாலும் கூட அவங்களுக்கு அந்த பர்சன்டேஜ் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியா வந்திருக்கு. குறைஞ்சபட்சம் 1% இருந்து அதிகபட்சம் 5% வரைக்கும் தான் அவங்களுக்கு ஊதிய உயர்வு போட்டிருக்காங்க. இது அந்த ரேட்டிங் அடிப்படையில போட்டிருக்காங்க. 3 ரேட்டிங்ஸ் வாங்கினவங்களுக்கு 1% இருந்து 3% வரைக்கும் சம்பள உயர்வு போட்டிருக்காங்க. 4 ரேட்டிங்ஸ் வாங்கினவங்களுக்கு 4ல இருந்து 4.5% வரைக்கும் ஊதிய உயர்வு கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி 5 ரேட்டிங்ஸ் வாங்கினவங்களுக்கு 5% சம்பள உயர்வு அப்படிங்கிறதையும் அறிவிச்சிருக்காங்க. இவங்க இந்த மாதிரி சம்பள உயர்வை ரொம்ப கம்மியா கொடுத்ததுக்கு காரணமா என்ன சொல்றாங்க அப்படின்னா, தொழில்நுட்ப சேவை ஏற்றுமதியாளர்கள் எல்லாமே இப்போ அவங்களுக்கான டிமாண்ட் ரொம்ப குறைஞ்சு போச்சு. அது மட்டும் இல்லாம கம்பெனியோட பொருளாதார நிலைமையும் அவ்வளவா சரியா இல்லை அப்படிங்கிறதுனாலதான் இந்த சம்பள உயர்வு போடுறதுக்கு ரொம்ப காலதாமதம் ஏற்பட்டது அப்படின்னும், ரொம்ப குறைவான அளவுல சம்பள உயர்வு போடுறதுக்கு இதுதான் முக்கியமான காரணம் அப்படின்னும் இந்த Cognizant தரப்புல இருந்து ஒரு விளக்கம் கொடுத்திருக்காங்க. இது மட்டும் இல்ல, இந்த காக்னிசன்ட்டை சுத்தி சமீபத்துல இன்னொரு சர்ச்சையும் உருவானது. அது என்ன அப்படின்னா, இவங்க ஃப்ரெஷருக்கான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க சமீபத்துல. அதுல அவங்க என்ன குறிப்பிட்டிருந்தாங்க அப்படின்னா, ஃப்ரெஷரா அவங்க வேலைக்கு எடுக்கிற நபர்களுக்கு ஆண்டு வருமானம் 2.5 லட்சம் அப்படின்னு குறிப்பிட்டிருந்தாங்க. ஸோ இது நம்ம மாசத்துக்கு கணக்கு பண்ணோம் அப்படின்னா 20,000 இருந்து 21,000 அப்படின்னு வரும். ஸோ ஒரு ஃப்ரெஷருக்கு அவங்க இதுக்கு முன்னாடி கொடுத்துட்டு இருந்த சம்பளத்தை விட ரொம்ப குறைவான அளவிலான ஒரு சம்பளத்தில் தான் இப்போ இந்த ரெக்ரூட்மெண்ட்டை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இதுவும் பலராலையும் குறிப்பா ஐடி செக்டர்ல இருக்கிற நிறைய பேர் இதை ஒரு கேள்விக்கு உட்படுத்தினாங்க. எப்படி இவ்வளவு குறைவான சம்பளத்துக்கு நீங்க வந்து ஃப்ரெஷர்ஸ்க்கு வேலைக்கு எடுக்கலாம், அதுவும் IT sector மாதிரியான ஒரு செக்டார்ல இந்த சம்பளம் ரொம்ப குறைவான ஒரு சம்பளம் அப்படின்னு நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க. அந்த சூழ்நிலையில இப்போ அங்க வேலை பார்க்குற ஊழியர்களுக்கும் சம்பள உயர்வுல இந்த மாதிரியான ஒரு சிக்கல் வந்திருக்கு அப்படிங்கிறது பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு.
ஈக்விட்டி ஃபண்டை பொறுத்த வரைக்கும் டைமை கம்மியாக கொடுத்தீங்கன்னா நேச்சுரலாக லாஸ் வரும். அதே மாதிரி இப்போ ரீசெண்டாக கோல்டு ப்ரைஸஸ்லாம் இறங்குச்சு. இப்போ கோல்டில் கூட நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ண முடியும். நீங்கள் ஒரு மாதத்துக்கு முன்னாடி இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க, இன்றைக்கி வந்து ரேட் இறங்கியிருக்கு, இன்றைக்கி போய் எடுத்தீங்கன்னா நீங்கள் கோல்டு ஃபண்டுலேயும் நீங்கள் லாஸ் பண்ண முடியும். நீங்கள் மினிமமாக ஒரு ஈக்விட்டி ஃபண்டில் வந்து ஒரு 7லேருந்து 8 வருஷம் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா லாஸ் பண்ணதுக்கான ப்ராபபிலிட்டி 0. ஸோ நீங்கள் ஒரு 10 வருஷம், 15 வருஷம், 20 வருஷம் இருக்கும்போது உங்களுடைய ரிட்டர்ன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக பெட்டராகவும் இருக்கும். நீங்கள் ஒரு பர்சனல் லோன் வாங்குறீங்கன்னு உங்களுக்கு நீங்கள் ஒரு பக்கம் அக்கௌண்ட் வச்சுருக்கீங்க, இன்னொரு பக்கம் லோன் வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் எஃப்டி வச்சிருக்கிற பணத்துக்கு 7, சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் பணம் வச்சுருந்தீங்கன்னா 3-4%. அதே இடத்துல நீங்கள் போய் கடன் வாங்கினீங்கன்னா 12%. எஃப்டியில் பணம் போட்டோ இல்லை வந்து ட்ரெடிஷ்னல் இன்சூரன்ஸ் பிளானில் பணம் போட்டோ யாரும் பணக்காரர் ஆகிறதுக்கான வாய்ப்பு கிடையாது. அதனால தான் என் மக்கள் எல்லாருமே வந்து ஒரு ரியல் எஸ்டேட்லையோ இல்லை கோல்ட்லையோ இல்லை ஈக்விட்டிலையோ ஏன் போடுறாங்கன்னா, though it is not guaranteed, over a period of time வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ரிட்டர்ன்ஸ் இங்கே 7% இருக்குன்னா இங்கே அட்லீஸ்ட் டபுள் ஒரு 14%o இல்லை சம்டைம்ஸ் 20%o கூட ரிட்டர்ன் கிடைக்கலாம்.
இப்போ மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணுறதுல எவ்வளோ ரிஸ்க் இருக்குது?
இப்போ இதே நான் எஃப்டியில் வச்சுருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், கேபிட்டல் ரிஸ்க் கிடையாது. ஆனால் இன்ஃப்ளேஷனை வந்து நான் பீட் பண்ணாத பெரிய ரிஸ்க் இருக்குது.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.